வணக்கம், welcome to Kathai thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, ஒரு இனிய உதயம் கதையின் நிறைவு பகுதி. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். கல்யாணம், குழந்தைகள் மட்டும் ஒரு வாழ்க்கைக்கான எல்லை கோடுகள் கிடையாதுமா. அது தவறி போனா வாழவே தகுதி இல்லாம எல்லாம் யாரும் போறது கிடையாது. இந்த தனிமையும் அனுபவமும் நிறைய பக்குவத்தை எனக்கு தந்திருக்கு என்ற மகனை புரியாமல் நிமிர்ந்து பார்த்தார் லதா. என்னவோ போடா, ஏதோ புரியாம பேசுற. இன்னைக்கு உன்னை பார்த்ததே போதுமானதா இருக்கு. பேசாம பாண்டிக்கே மாற்றல் வாங்கிட்டு வந்துடு நரேன், எல்லாத்துக்கும் வசதியா இருக்கும் என்று சொன்ன அம்மாவின் நோக்கம் பிடிபட முகம் உயர்த்தி அர்த்த புஷ்டியுடன் பார்த்தவன் இதழ்களில் புன்னகை பிறந்தது. அம்மா, சென்னை கிளம்புறேன் ஈவினிங். வர்றதுக்கு 2-3 நாள் ஆகலாம். அங்க போயிட்டு கால் பண்றேன் என்று சொல்ல வேகமாக எழுந்து வந்து மகனின் கைகளை பற்றி கொண்டார் லதா. இப்ப எதுக்கு சென்னைக்கு? அங்க என்ன இருக்கு? யார் இருக்கா? நீ போக வேண்டாம். இத்தனை நாள் கழிச்சு வந்திருக்க, என்கிட்ட சண்டை போடாத நரேன். தவிப்பாய் சொன்ன அம்மாவின் கைகளை பற்றி கொண்டவன் அந்த கைகளை தன் கன்னத்தில் வைத்து அழுத்தி கொண்டான். மெல்ல குனிந்து அம்மாவின் தலையோடு மோதி அன்பு செய்தவன் மெல்ல சொன்னான், அங்க என்னை நம்பி வந்த ஒரு பொண்ணு இருக்கா. இந்த பிரிவு இடைவெளிதாம்மா. நான் முடிவுரையெல்லாம் எழுதிட்டு போகல. இதுக்கு மேலையும் அவளுக்கு செய்ய வேண்டிய நியாயத்தை செய்யாட்டி அது ரொம்பவும் தப்புமா என்றவன் அம்மாவின் கைகளை மெல்ல விலக்கிவிட்டு குளியலறை சென்றான். சென்னையின் வெக்கை இன்னும் கூடியிருந்தது. அதுவும் சிம்லாவிற்கு பிறகான சென்னை ஆக்ரோஷ முகம் காட்டுவது வாஸ்தவம்தான். ஹோட்டலுக்கு சென்று நண்பர்களை சந்தித்தவன் இனியாவின் வீட்டிற்கு செல்ல யோசித்து மெல்ல அந்த யோசனையை கைவிட்டான். இங்கிருந்து சென்ற சில நாட்கள் தொடர்பு கொள்ள முயன்றும் இனியா மட்டுமல்ல மற்றவர்களும் அழைப்பை ஏற்கவே இல்லை. அந்த நிமிடம் அவள் இருந்த மனநிலைக்கு அமைதியாக இருப்பதே சிறப்பு என்று அவனும் ஒதுங்கிக் கொண்டான். உள்ளார்ந்த வலியில் தவிப்பவளை உறவை சொல்லி சீர்குலைக்க அவன் மனதும் இடம் தரவில்லை. ஒரு கால இடைவெளி அவனுக்குமே தேவைப்பட்டது. சென்னை திரும்பலாம் என்று யோசித்த ஒவ்வொரு நிமிஷமும் ஷியாமளாவின் வெறுப்பு ததும்பும் முகமும் அன்று எடுத்திருந்து பேசிய பேச்சுக்கள் மட்டுமே அவன் நினைவில் வந்து நின்று முள்ளாய் தைக்கும். தனக்குள் இருக்கும் இதே தவிப்பும் தகிப்பும் இனியாவுக்கும் இருந்திருக்குமேயானால் அவள் தன்னை தொடர்பு கொள்ள முயற்சி செய்திருப்பாள் இல்லையா? இந்த புறக்கணிப்பு கூட அவள் மனநிலையை பிரதிபலிக்கும் கண்ணாடியோ என்ற குழப்பமும் அவனை ஆட்கொண்டதால் தன்னால் கனியும் வரைக்கும் தடி கொண்டு முயலும் எந்த வித்தையும் செய்யாமல் அமைதியாகிப் போனான்.
வினித்தின் வருகையும் அவன் கூறிய சில வார்த்தைகளும் நரேனின் காத்திருப்பிற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தது என்றாலும் முற்றாய் வினித்தின் வார்த்தைகளை மட்டுமே நம்பிக்கொண்டு எல்லாம் அவன் இங்கு வந்திருக்கவில்லை. திரை போல மறைத்து கொண்டிருந்த உணர்வுகள் மெல்ல மெல்ல விலக ஆரம்பித்த நிமிஷம் அவன் ஆன்மா முழுவதும் இனியாவின் முகத்தை உள்வாங்கி தேக்க ஆரம்பித்திருந்தான். அந்த இடைவெளியை முன்பே ஏற்படுத்தி இருக்க வேண்டும். அங்கே நிகழ்ந்த தவறுதான் இங்கே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. 2 வருடங்கள் என்பது எவ்வளவு பெரிய இடைவெளி என்பது இனியாவை தேடிக்கொண்டு மருத்துவமனைக்கு சென்ற போதுதான் தெரிந்தது. காரிடாரில் இருந்த மொத்த மருத்துவமனை கட்டமைப்புமே மாறியிருந்தது. இரண்டொரு முறை தவிர்க்க முடியாத சந்தர்ப்பத்தில் அங்கு வந்திருக்கிறான். இனியா வற்புறுத்தி அழைத்தும் உள்ளே வர மறுத்து வெளியில் நின்றே இனியாவை அழைத்து கொண்டு சென்றிருக்கிறான். நேரிடையாகவும் மறைமுகமாகவும் எத்தனையோ முறை நரேன் வந்து தன்னை அழைத்து போக வேண்டும் என்று அவள் விரும்பியிருக்கிறாள். அப்போது அதையெல்லாம் புரிந்தே இருந்தாலும் உணரவில்லை. இன்று உணர்ந்துவிட்டேன் என்று சொல்லி புரிய வைக்க அவள் அருகில் இல்லை. உள்ளே சென்று இனியாவை பற்றி விசாரித்தான். பழைய ஆட்கள் யாருமே இல்லை. சார், 1.5 வருஷம் முன்னாடி ஜாப் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. நரேனுக்கு கவலையாகி போய்விட்டது. வினித் இனியாவை பெங்களூர்ல பார்த்ததாக சொன்னான். நிச்சயம் வீட்டுக்கு போய் விசாரித்தால் எந்த பதிலும் உபயோகமாய் வராது. நெற்றியை தேய்த்தவனுக்கு நான்சி மேடத்தின் நினைவு வர அவரை பற்றி விசாரிக்க அவனுடைய நல்ல நேரம் அவர் இன்னும் அங்கேதான் பணியில் இருந்தார். அனுமதி வாங்கிக் கொண்டு 3வது தளத்தில் இருந்த அவருடைய அறைக்கு சென்றான். உள்ளே நுழைந்தவனை அடையாளம் கண்டுணர வெகுவாய் சிரமப்பட்டார். கார்டியாலஜிஸ்ட் இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ் அரேஞ்ச் பண்ண எங்க ஹோட்டல் வந்தீங்களே, உங்களை அட்டன் பண்ணது நான் தான், நரேந்திரகுமார். வேகமாய் நெற்றி பொட்டை தேய்த்து கொண்டவர் மனதின் அடித்தட்டில் கிடந்த நரேனின் முகத்தை சரியாய் இழுத்து கொண்டு வந்தார். எஸ் எஸ், I remembered. உட்காருங்க நரேன். அதன் பிறகு பர்சனல் ஃபங்க்ஷனுக்காக ஹால் புக் செய்ய உங்க ஹோட்டலுக்கு வந்திருந்த, நீங்க இல்ல. விஷயத்தை சொன்னான். பரஸ்பர விசாரிப்பில் 5 நிமிடம் கழிந்திருக்க இப்போது எதற்காக வந்திருக்கிறேன் என்று நரேன் சொன்னபோது நான்சியின் புருவங்கள் முழுதாய் மேலேறி வியப்பு காட்டியது. என்னால நம்பவே முடியல மிஸ்டர் நரேன். அன்னைக்கு 2 பேரும் அறிமுகமே இல்லாத நபர்களைப் போல காட்டிக்க வேண்டிய அவசியம். அவர் குரலில் துளி கசப்பு கலந்திருந்தது. சூழ்நிலை வேற என்ன சொல்றது மேடம், 2 பேருக்குமே இது மறுமணம். இதுவும் தவறி போயிடுமோங்கிற பதட்டம், ஒரு தனிமையும் பிரிவும் இருவருக்குமே தேவைப்பட்டது. அதான் காரணம் என்றான். நான்சியின் முகபாவம் மாறாமல் இருந்தாலும் குரலில் குடியேறி இருந்த கசப்பை முழுதாய் துடைத்துவிட்டு இயல்பாக பேசினார். இயல்பிலேயே கொஞ்சம் அமைதியான சுபாவம் உள்ள பெண் தானே. கணவரோட பிரச்சனை ஆயிடுச்சு, அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொன்னா.
சில மாதங்கள்ல தங்கையோட திருமண பத்திரிக்கை எடுத்துட்டு வந்து கொடுத்தா. நானும் போயிருந்தேன். அந்த கல்யாண வீட்டிலேயே இனியாவை பார்க்க விசித்திரமா இருந்தது. யார் கூடவும் பேசாம ஒதுக்கமா இருந்தா. அதன் பிறகு வேலைக்கு திரும்பின அவளுடைய சுபாவமே முழுக்க மாறிடுச்சு. எடுத்ததுக்கெல்லாம் எரிஞ்செரிஞ்சு விழுந்தா. 2 ஸ்டாஃப் நர்ஸை கை நீட்டி அடிச்சிட்டா. ஒன்று அமைதியா இருப்பா, இல்லைன்னா கோபமா ஆர்ப்பாட்டம் செஞ்சு முடிப்பா. எங்க டீன் அவளை கூப்பிட்டு சைக்கலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க சொல்லி அறிவுரை செய்ய அவள் அவரையே உரிமையில பேசி சண்டை பிடிச்சிட்டா. அதனால மருத்துவமனை நிர்வாகம் அவளை வெளியேத்திடுச்சு. அதன் பிறகு நான் இனியாவை பார்க்கல. அடிப்படையில ரொம்ப ரொம்ப சாதுவான பொண்ணு. அவளுக்குள்ள இந்த ஏற்பட்ட இந்த மாற்றம், மன உளைச்சலை பார்த்து நாங்க ரொம்ப வருத்தப்பட்டோம். இரண்டு வாழ்க்கையிலும் அடுத்தடுத்த தோல்வி அந்த பெண்ணை வெகுவா பாதிச்சிருக்கு. இதுதான் எங்களால புரிந்து கொள்ளப்பட்டது. ஒரு பெண் தனியா வாழ முடியுமா இல்லையாங்கிறதெல்லாம் இப்ப பேச்சே இல்லை. ஆனா தனியா வாழ தைரியமும் தன்னம்பிக்கையும் உள்ள பெண்களை அவங்க சொந்த காலில் நிக்க அவள் குடும்பமும் சமுதாயமும் முதல்ல அனுமதிக்குமா? அதான் கேள்வி இப்போ. நான்சி முடித்த போது நரேனின் நெஞ்சில் அறைந்தது போல் இருந்தது அந்த கேள்வி. எனக்கு இனியா இருக்கிற இடத்தோட டீட்டெயில் வேணும் மேடம், ப்ளீஸ் என்றான் குரலை இளக வைத்து. இங்க அதிகமா அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இல்லை மிஸ்டர் நரேன். இருந்தாலும் உங்களுடைய சூழ்நிலையை மனசுல வச்சு நான் முயற்சி செய்யறேன் என்று சொல்லி அனுப்பி வைத்து அவன் மொத்த இரவின் நிம்மதியை சூறையாடி கொண்டிருந்தார். திருமணம் என்ற பந்தத்தில் இணையும் இரு மனங்களின் நிம்மதியும் அமைதியும் அவரவர் துணையின் கையில் இருக்கிறது. காலம் காலமாய் ஆணை சார்ந்து பெண்ணும் பெண்ணை சார்ந்து ஆணும் வாழ வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டதின் நோக்கம் சார்பு நிலையோ பாதுகாப்போ அல்லது அது சந்ததியை பெருக்கும் யுக்தியோ எதுவாக இருந்தாலும் தனக்கு இணையாக துணையாக வந்த உயிரின் மன நிம்மதிக்கு கூட உத்தரவாதம் தராத மனிதனால் என்ன சிறப்பு வந்துவிடப் போகிறது? காலை உறங்காமலே எழுந்து நின்றான். சூடான டீயோடு நின்றவனை நான்சியின் அழைப்பு பரபரப்பாக்க சார்ஜில் கிடந்த போனை பாய்ந்து சென்று எடுத்தவன் வேகமாய் இணைப்பில் வந்தான். சொல்லுங்க மேடம். மிஸ்டர் நரேன், இனியாவுடைய தோழி மும்தாஜ் மூலமா அவங்களுடைய முகவரியை வாங்கியிருக்கேன். இது அவங்க வேலை செய்யற இடமா தங்கியிருக்கிற இடமா எதுவுமே தெரியல. இனியா மன அழுத்தத்துல இருக்கா. அவளை சந்திச்சு மேற்கொண்டு கஷ்டப்படுத்த வேண்டாம்னு திரும்ப திரும்ப சொல்லியிருக்காங்க மும்தாஜ். எல்லாருக்குமே இங்க உங்க வாழ்க்கை சரியாகணுங்கிற ஆசை இருக்கு மிஸ்டர் நரேன். கர்த்தர் உங்களுக்கு துணையா இருப்பார் என்றார் ஆத்மார்த்தமாக. பிறந்த மொழி தெரிந்த மொழி என்று அத்தனை மொழியிலும் நன்றி கூறிக்கொண்டு வாட்ஸ்அப்பில் வந்து விழுந்த இனியாவின் முகவரியை பார்த்தவனின் கண்கள் அனிச்சையாக கலங்கியது.
பிருந்தாவனில் வந்து இறங்கி பெங்களூரின் காற்றை உள்ளிழுத்த போது மனதில் இனம் புரியாத நிம்மதி. முகவரியை ஒரு முறை சரிபார்த்து கொண்டான். நேஷனல் சித்தா சென்டர் எங்கே இருக்கிறது என்று விசாரித்து கொண்டு கால் டாக்ஸியில் ஏற மனமெல்லாம் சிந்தனை சிலந்தி கூடு கட்டி கொண்டிருந்தது. இத்தனை தூரத்தில் தனியாக வந்து இங்கே எதற்காக பணியில் இருக்க வேண்டும் என்ற கேள்வி மனதை குடைந்தது. வெறுத்து போய்விட்டாளா என்ற கேள்வி மனதை நெட்டித் தள்ள டாக்ஸி பிடித்து சித்தா சென்டருக்கு சென்று சேர்ந்தான். மரங்கள் அப்பிய சோலை போல் தெரிந்த வெளிப்பிரகாரத்தில் குயில்கள் சத்தம் மட்டும் ரம்யமாயிருக்க உள்ளே சென்றவன் இனியாவின் விபரத்தை சொல்லி விசாரிக்க நரேன் யார் என்று கேட்டவர்கள் அவன் விளக்கி சொல்லி போதா குறைக்கு அலைபேசியில் இருந்த திருமண புகைப்படத்தை எடுத்து காட்டவும் நரேனை அழைத்து கொண்டு நடந்தார் ஒரு வயதான பெண்மணி. அந்த சூழல் அவனுக்குள் ஒருவித பதட்டத்தை உண்டாக்கியது. அவர்கள் காட்டிய அரைக்கதவை திறக்க முழங்காலை கட்டிக்கொண்டு ஜன்னல் வழியாக தெரிந்த வெற்றிடத்தை வெறித்தபடி கலைந்த தலையும் அழுக்கேறிய நைட்டியுமாய் நோயாளியாக இனியா. நொறுங்கி நூறாக இருந்தது நரேனின் சிந்தனை. பௌர்ணமி நிலவை சந்திக்க வந்தவன் பார்வையை இழந்து அமாவாசை உலகை சாஸ்வதமாக்கி கொண்டது போல் நின்றான். தனிமை வேண்டி இங்கே பணி தேடிக்கொண்டு வந்திருக்கிறாள் என்று பார்க்க வந்தவனுக்கு இங்கே நோயாளியாய் மனசிதைவு நோயில் பாதிக்கப்பட்டு நிற்கிறாள் என்பதை அவன் கனவில் கூட சிந்திக்கவில்லை. இனியா என்று அவன் கண்ணீர் குரலுக்கு முகம் நிமிர்த்தி பார்த்தவள் கண்மணிகள் அலை பாய்ந்தது. நரேன் என்றவள் ஓடி வந்து அவனை இறுக அணைத்து கொண்டாள். மெல்ல அவள் தலை வருட காரணமே இல்லாமல் அழ ஆரம்பித்தாள். ஏண்டா அழற? அவள் முகத்தை நிமிர்த்தி கர்ச்சீப்பால் துடைத்துவிட்டு தலைமுடியை ஒழுங்கு செய்து விட்டான். காரணம் இல்லாம அழுவாங்க, காரணம் புரியாம சிரிப்பாங்க, ஒரே இடத்த வெறிச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. இது ஆரம்ப கட்டம்தான், இதை விட மோசமா பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் இங்க இருக்காங்க, அருகில் நின்ற செவிலி சொன்னார். இனியா கூட யார் இருக்காங்க? அவங்க அப்பா அம்மா வீக்லி ஒன்ஸ் வருவாங்க. இவங்களோட பெரியம்மா SR அவென்யூல இருக்காங்க. 2 நாளைக்கு ஒரு முறை வந்து பார்த்துப்பாங்க. இங்க எந்த பயமும் இல்லை சார் என்றார். எனக்கு வேற கல்யாணம் வேண்டாம், அவனும் என்ன விட்டுட்டு போயிடுவான். அவன் மார்பிலேயே சாய்ந்து அழுதாள். நரேனின் உணர்வுகள் செத்து கொண்டு இருந்தது. அம்மாக்கு என்ன பிடிக்கல, வினித்துக்கும் என்ன பிடிக்கல, நரேனுக்கும் என்ன பிடிக்க.
இல்லடா, நரேனுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு குழப்பம் தடுமாற்றம் நம்ம ரெண்டு பேருக்குமே இருந்தது தானே. அதுக்கு அர்த்தம் பரஸ்பரம் வெறுப்பில்ல, பழைய வாழ்க்கையில இருந்த நம்பிக்கை. சித்தம் சிதைந்தவளை இறுக்கிக் கொண்டு ஏதோ பிதற்றிக் கொண்டிருந்தான். அவள் உணர்ந்தாளா என்று கூட விளங்கவில்லை. பயமா இருக்கு, எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க. தீப்தி அவ வீட்டுக்கு போயிட்டா, சந்தோஷமா இருக்காளாம். என்னால ஏன் சந்தோஷமா இருக்க முடியல? பாப்பா பிறக்க போகுதாம், எனக்கு ஏன் பாப்பா வரவே இல்ல? பெரியம்மா சொல்றாங்க வயசாயிடுச்சு, இனி பிறக்குமான்னு தெரியலைன்னு. எனக்கு பயமா இருக்கு, யார பார்த்தாலும் கோபம் வருது. ஹாஸ்பிட்டல்ல இருந்து என்ன அனுப்பிட்டாங்க, வேலை போயிடுச்சு. எனக்கு வண்டி ஓட்ட பயமா இருக்கு. அம்மா பயமுறுத்துறாங்க, இருட்டா இருக்கு, நரேனை காணோம். எங்க வீடு எங்க? அதுவும் என் வீடு இல்ல, நரேன் வீடு. ஐயோ, எனக்கு தெரியாம நரேன் கல்யாண வீடியோ பாக்குறான். அந்த வீடியோல நான் இல்லையே. தலையில் அடித்து கொண்டு கதறி அழுகிறாள். உதடு பிதுக்கி குழந்தை போல் தேம்புகிறாள். ரெண்டாவது டிக்காசன் இவ்வளவுதான் வரும், சாப்பாடு ஆர்டர் போட்டனே ஏன் வரல என்றவள் ஓடி சென்று உடல் குறுக்கி கட்டிலில் படுத்து கொண்டாள். விசும்பிக் கொண்டே இருந்தவள் கண் மூடி உறங்க ஆரம்பித்தாள். ஆழ் மனதில் அழிச்சாட்டியம் செய்த உணர்வுகளும் ஒன்றுக்கொன்று கோர்வையற்று உதிர்கிறது. அவளையே உற்று பார்த்து கொண்டு இருந்தவன் அலைபேசியை பாக்கெட்டில் இருந்து கையில் எடுத்தான். SR அவென்யூவில் இருந்த அந்த நாகரீக பிளாட்டின் மூன்றாவது தளத்தில் அமர்ந்திருந்தான் நரேன். அவன் மடியில் தலை வைத்து இனியா உறங்கிக் கொண்டிருந்தாள். நரேனின் ஒற்றை கரம் அனிச்சையா இனியாவின் தலையை வருடிக் கொண்டிருக்க அவன் கவனமோ பால்கனியில் நின்று அலைபேசியில் நீண்ட தர்க்கத்தில் இருந்த பார்வதியின் மீதே படிந்திருந்தது. பார்வதி ஏதோ சொல்வதும் அங்கே பலமாய் ஷியாமளா மறுப்பதுமாயிருக்க கண்களை மூடித் திறந்தவன் இனியாவை பார்த்தான். நிம்மதியான உறக்கத்தில் இருந்தாள். எப்படி அவளை சந்தித்தான், என்ன வேகத்தில் இங்கே அழைத்து கொண்டு வந்தான் என்ற உணர்வே இல்லை. பார்வதியின் எண்ணிற்கு அழைத்து உடனடியாக அவரை அங்கே வரவழைத்து அவர் உதவியோடு டிஸ்சார்ஜ் செய்து கொண்டு வந்து சேர்ந்திருந்தான். எல்லாம் யோசித்து முடிப்பதற்குள் நடந்து முடிந்திருந்தது. பார்வதி சலிப்போடு அலைபேசியை அணைத்துவிட்டு உள்ளே வர அவர் முகத்தையே பார்த்து கொண்டமர்ந்திருந்தான். அவளுக்கு இன்னும் கோபம் தீரல. மாப்பிள்ளை விட்டுட்டு போனவர் எதுக்கு திரும்ப வந்தார்னு கேட்டு சண்டை போடுறா. பாப்பாவை உங்க கூட அனுப்பி வைக்க கூடாதுன்னு சொல்றா. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல என்று தயக்கமாக சொன்னார்.
ஒரு நொடி யோசித்தவன் இனியா தலையை தன் மடியில் இருந்து சோஃபாவிற்கு மாற்றிவிட்டு பார்வதியிடம் வந்து நின்றான். உங்க போனை கொடுங்க, நான் இனியா வீட்டுல பேசணும். என் நம்பர்ல இருந்து கூப்பிட்டா எடுக்க மாட்டாங்க. பார்வதியிடம் அலைபேசியை வாங்கி கொண்டு ஷியாமளாவிற்கு அழைத்தான். எதுக்கு பார்வதி மறுபடியும் கால் பண்ணியிருக்கு? அந்த ஏமாத்துக்காரனை முதல்ல அங்கிருந்து போக சொல்லு. என் பொண்ணு நிலைமைக்கு காரணம் அவன்தான். இப்ப அவன் கூப்பிட்டதும் என் பொண்ணை அனுப்பிடணுமா? முதல்ல அவனை உன் வீட்டுல இருந்து வெளியே அனுப்பு. ஷியாமளா முடிக்கும் வரைக்கும் பொறுமையாய் கேட்டுக்கொண்டிருந்தவன் பிறகு நிதானமாக சொன்னான். நான் நரேன் பேசுறேன். மறுமுனையில் ஷியாமளாவின் முகத்தில் ஈ ஆடவில்லை. முதலாவதா நான் விட்டுட்டு போகல, விலகித்தான் போயிருந்த. அப்படியும் தொடர்ந்து இனியாவின் எண்ணிற்கு அழைச்சு பார்த்து அது எடுக்கப்படாம ஏமாந்து மனம் வெறுத்திருக்க. இரண்டாவது, இனியாவுடைய இன்றைய நிலைமைக்கு நான் மட்டும் காரணம் இல்ல, முதல் காரணம் நீங்க தான். அது வரைக்கும் தான் முட்டுக்கட்டை போடணும். தைரியமான பெண்ணை தனிமைங்கிற விஷயத்தை காட்டி காட்டி மனோரீதியா குற்ற உணர்வுக்கு ஆளாக்கி மனம் சிதைய வச்சது நீங்க தான். எல்லாத்துக்கும் மேல உங்களுடைய அன்பும் அனுசரணையும் அவசியப்படுற நேரத்துல அவள் மன உளைச்சலுக்கு மருந்து போடாம தன்னைத்தானே வெறுக்கிற நிலைக்கு கொண்டு வந்திருக்கீங்க. என் பக்கமும் தவறுகள் இருக்கு, ஏன் இனியா பக்கமும் தவறுகள் இருக்கு. ஆனா எங்களுடைய குழப்பத்திற்கு நியாயமும் இருந்தது. காதலிச்சு ஏத்துக்கிட்ட வாழ்க்கையே கைவிட்டு போச்சு. கடமைக்கு வந்த இந்த வாழ்க்கையில என்ன பெரிய பிடிப்பு இருக்க போகுதுங்கிற விரக்தி. எங்களுடைய மனநிலை உங்களுக்கு புரியாது. மறுமணம்ங்கிறது உங்களுக்கு சம்பவம், ஆனா எங்களுக்கு அனுபவம். புது உடம்பையும் மனசையும் குரலையும் உணர்வுகளையும் அவ்வளவு லேசா கையாள முடியாது. அதுக்கு நிறைய கால அவகாசம் தேவைப்படும் என்ற போது அவன் குரல் அடைத்தது. ஷியாமளாவிற்கு கண்ணீர் துளிர்க்க பதறிப்போனார். தம்பி என்றார். இந்த கோணத்துல நீங்க எங்க பிரச்சனைகளை அணுகிருக்கீங்களா? நாங்க குழந்தைகள் இல்லைதான், ஆனா குழந்தைகள் மட்டும்தான் தடுமாறணும்னு சட்டம் இருக்கா என்ன? குடும்பம் குழந்தைங்கிற பந்தங்கள் மீது நம்பிக்கை இருக்கிறதால தானே நாங்க அதை நில நிறுத்திக்க தவிக்கிறதே. இத்தனை நாள் எப்படியோ போன்னு விட்டுட்டு இப்போ நீங்க வந்து கூப்பிட்டதும் நாங்க அனுப்பணுமா? இப்போ அவ இருக்கிற நிலைமைய பாக்குறீங்க தானே? ஷியாமளாவின் குரலில் சுரத்து குறைந்திருந்தது. அனுப்பித்தான் ஆகணும். ஏன்னா இனியா என் மனைவி தவிர இதுக்கு நான் மட்டும் காரணம் இல்லை. இடைவெளி கண்டிப்பா ஏற்பட்டிருக்குதான். அது ஒன்றும் இணைய முடியாத தூர வெளி கிடையாது. இன்னும் சொல்லப்போனா நான் உங்ககிட்ட அனுமதி கேட்கல, தகவல் தான் சொல்றேன். இனியாவது என் இனியாவை வாழ விடுங்க.
இறுதியாக அவன் வார்த்தைகளில் ஷியாமளாவின் கண்களில் இருந்து கண்ணீர் பெருக்கெடுக்க ஆற்றாமையும் கண்ணீருமாய் கேட்டார். நானா என் பொண்ணை வாழ விடாம தடுக்கிறேன்? நான் அவசரமா முடிவெடுத்திருக்கலாம். ஆனா அவளுக்கு ஒரு துணை அவசியம்னு ஒரு தாயை தவிர யாருக்கு அக்கறை இருக்க போகுது? ஷியாமளா மூக்குறிஞ்ச நரேன் தர்ம சங்கடமாய் உணர்ந்தான். I'm sorry aunty, உங்களை கஷ்டப்படுத்தி இருந்தா நான் இனியாவை அழைச்சிட்டு சிம்லா கிளம்பலாம்னு இருக்கேன். சென்னை வர முடியாது. அப்படி சொல்றதை விட நான் சென்னைக்கு வர விரும்பல. இனியா முழுக்க குணமாகும் வரைக்கும் நான் சென்னைக்கு வரமாட்டேன். இருங்க இருங்க, நானும் உங்க மாமாவும் நாளைக்கு அங்க வர்றோம். அதுக்கு பிறகு கிளம்பலாம். இனியாவை பார்க்கணும். ஷியாமளா முடிக்க தலையசைத்து விட்டு அழைப்பை துண்டித்து விட்டு பார்வதியிடம் போனை தந்தவன் பிறகு நினைவு வந்தவனாக தன்னுடைய அலைபேசியை எடுத்து அப்பாவுக்கு அழைத்தான். மறுநாள் காலையில் பிளாட் முழுக்க ஆட்களாயிருக்க மனித நடமாட்டமே அந்த பகுதியை லட்சணமாக்கி இருந்தது. ஷியாமளா மகளின் கன்னம் வழித்து திருஷ்டி கழித்தவர் தலைவாரி பின்னல் இட்டுவிட்டு கொண்டிருந்தார். நரேனின் அப்பாவும் பார்த்திபனும் விரிசல் இருந்த அடையாளமே இல்லாமல் பேச்சில் மூழ்கியிருக்க காவ்யா பெரியம்மாவுடன் சமையலுக்கு துணையாக நின்றாள். ஓய்வில் வெளியே வந்தவள் கண்களில் தனியே அமர்ந்து செல்லில் எதையோ பார்த்து கொண்டிருந்த நரேன் தென்பட மெல்லிய தயக்கம் அவள் முகத்தில். பக்கத்தில் நிழலாட நிமிர்ந்து பார்த்தவன் விழிகளில் வியப்பு காட்டினான். காவ்யா, என்னம்மா ஏதாவது பேசணுமா? I am sorry மாமா, இத்தனை மன அழுத்தத்துக்கும் நான் தான் காரணம். அன்னைக்கு நான் மட்டும் உங்களை அவங்களோட பார்த்தது பத்தி சொல்லாம இருந்திருந்தா இத்தனை பிரச்சனை வந்திருக்காதில்ல என்றாள் வருத்தமாக. சொல்லியதில் தப்பில்ல காவ்யா, தவறா யோசிச்சதுலதான் தவறு. பரவாயில்ல, இப்ப புரியுதில்ல மாமா நல்லவர்னு என்றான் குறும்பு கொஞ்சம் விழிகளோடு. புரியுது மாமா என்றாள் அவளும் புன்னகை ததும்ப. லதா மகனை நோக்கி வரவும் காவ்யா மென்மையாக தலையசைத்துவிட்டு உள்ளே நடந்தாள். சொல்லுங்கம்மா, ஏதாவது பேசணுமா? இப்படி கேட்காதடா, அத்தனை ஆதங்கத்தில் இருக்க. 2 வருஷம் ஊர் பக்கம் எட்டி பார்க்கல. வந்ததும் 3 மாசம் இருந்துட்டு போறேன்னு சொல்லிட்டு 3வது நாளே கிளம்பினா எனக்கு வேதனையா இருக்காதா என்ற அம்மாவை எதிரில் இருந்த பிரம்பு நாற்காலியில் அமர வைத்து தரையில் அமர்ந்து கொண்டவன் அம்மாவின் முகத்தையே அன்பு மேவ பார்த்தான். 3 மாசம் லீவ்ல தான் இருக்க போறேன். முழுக்க முழுக்க இனியாவுக்காக. அவளுக்கு காட்ட தவிரின அன்பையும் நம்பிக்கையையும் பரிவையும் தந்து முழுக்க முழுக்க நானும் அவளுமான வாழ்க்கை வாழப்போறோம்மா, இதான உங்க ஆசையும் என்ற போது லதாவின் கண்கள் ஆனந்த கண்ணீரால் நிறைந்து போனது. என்னை விட இதுக்காக யார் சந்தோஷப்படுவாங்க நரேன்? கிட்டத்தட்ட 10 வருஷமா ஒரு நல்ல வாழ்க்கைக்காகவும் நிம்மதிக்காகவும் ஓடுற அந்த ஓட்டத்துல ஒரு நிறைவு வருதுன்னா என்னை விட யார் தம்பி சந்தோஷப்படுவாங்க ஆனா இப்போ அந்த பொண்ணு இருக்கிற நிலைமைக்கு. லதா வருத்தம் கொள்ள மெல்ல தலையசைத்து ஆட்சேபம் செய்தான். இல்லம்மா, இனியாவுக்கு எதுவும் இல்ல. இது ஒரு சின்ன மனச்சோர்வு. சில நேரங்களில் தன்னை மறந்து ரியாக்ட் பண்றா. புது சூழ்நிலையும் என்னுடைய அன்பும் அவளை சீக்கிரம் பழைய நிலைக்கு மாற்றும் என்றான் நம்பிக்கை ததும்பும் வார்த்தைகளோடு. பனி ஊறிய புறவெளியில் புகை போல் கசியும் மூச்சுக்காற்றை மென்மையாக விடுவித்து உறைந்து படரும் தன் மூச்சை தானே ரசித்துக் கொண்டிருந்தாள் இனியா. இனியா, இந்த டீயை குடிச்சிட்டு போய் அப்புறம் பனிய வேடிக்கை பார். கிச்சனில் இருந்து மூன்றாவது முறையாய் நரேன் குரல் கொடுக்க இனியும் தாமதித்தால் வந்து தலையில் கொட்டுவான் என்பதால் எழுந்து ஜன்னலை அடைத்துவிட்டு ஹாலுக்கு வந்தாள். தலையில் துண்டை மடித்து கட்டி மார்பில் ஏப்ரனுமாய் டீ கோப்பையுடன் வந்தவனை கன்னத்தில் கை வைத்து வேடிக்கை பார்த்தாள் காதலுடன். டேக் it ma'am சாப் என்று கண் அடிக்க அவன் முதுகில் பட் பட்டென அடித்தாள். பொறுங்க மாஸ்டர், 30 நாள்ல ஹிந்தி புக் நானும் வாங்கி வச்சிருக்கேன், பொளந்து கட்டுறேன் இருங்க சொல்லிக்கொண்டே டீயை சுவைத்தவள் முகம் மெல்ல மாறியது. ரொம்ப நல்லா இருக்கு நரேன், செகண்ட் என்று சொல்ல ஆரம்பித்தவள் வாயை வலக்கையால் மென்மையாக அடைத்தவன் மெல்ல தலையசைத்தான் அப்படி பேச வேண்டாம் என்று. இனியா, நமக்கெல்லாமே இதுதான் முதல். இது நம்முடைய வாழ்க்கை. நாமே நம்மை குறைவா நினைக்கலாமா? ஒருத்தருக்காக ஒருத்தர் பிறக்கிறதா சொல்றதெல்லாம் சுத்த ஹம்பக் இனியா. ஒருவர் வாழ்க்கையில் எத்தனையோ நபர்கள் வந்து போகலாம். அவர்களால் மனமும் உடலும் சஞ்சலப்படலாம், சந்தோஷப்படலாம், வருத்தப்படலாம். ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்தில்தான் அந்த ஆன்மாவின் தேடல் பூர்த்தியாகும். அது எங்கு ஆரம்பிக்குதோ அதுதான் அவர்களுடைய முதல். இரண்டாவது எல்லாம் சும்மா எண்ணிக்கைக்கு சொல்ற கணக்கு என்று சொன்னபோது கண்கள் கசிய நாற்காலியை நகர்த்தி போட்டு நரேனின் தோளில் சாய்ந்து கொண்டே டீயை ருசிக்க ஆரம்பித்தாள். இந்த 3 மாதம் முழு முற்றாய் ஒருவரை ஒருவர் உணர்ந்திருந்தார்கள். இனியா தன் மனசோர்வில் முழுதாய் விடுபட்டிருந்தாள். சிம்லா பிடிச்சிருக்கா இனியா? ரொம்ப. அதுவும் இப்படி 3 வேளையும் விதவிதமா சமைச்சு போடுற புருஷன் பக்கத்தில் இருந்தா இந்த பனி கொஞ்சம் நகரத்தை யார்தான் ரசிக்காம இருப்பாங்க என்றாள் அவன் மார்பில் கோலம் போட்டபடி. அவளை நிமிர்த்தி செல்லமாக முறைத்தவன், ஓ அப்படி போகுதா கதை? இன்னிலிருந்து நீதான் சமைக்க போற, நான் உன் நெஞ்சில சாஞ்சிட்டு டயலாக் பேச போறேன் அவன் சொல்லி முடிக்க இருவரும் மனம் விட்டு சிரித்தார்கள்.
நெக்ஸ்ட் வீக் ஜாப்ல ஜாயின் பண்ணணும் இனியா, 3 மாசம் லீவு ஓவர் என்றான் மென்மையாக. அவள் முக வடிவை அளந்து கொண்டே சின்ன கவலை எட்டி பார்க்க அவன் முகத்தை நிமிர்ந்து பார்த்தாள். போகணுமா நரேன் என்றாள் கலக்கமாக. அப்புறம் பூவாக்கு என்ன மேடம் செய்வோம்? எவ்வளவு வேலை பாக்கி இருக்கு இன்னும்? சொந்த வீடு, கார், குழந்தைங்க, படிப்பு என்று கண் சிமிட்ட அவள் கைகளை இடுப்பில் ஊன்றி முறைப்பது போல் ரசித்தாள். எத்தனை குழந்தைகளோ? கண்களை மூடி விரலை நீட்டி மடக்கியவன் 3 போதும் என்று சொல்ல அவனை அடிக்க கை ஓங்கியவள் கைகளை ஒரு சேர இணைத்து தன்னோடு சேர்த்தான். ஊற்றுக்கண் அடைத்த கேணியை தூர் வாருவது போல் உறவுக்கண் அடைத்த பந்தங்களை அவ்வப்போது பேரன்பென்ற பாதாள கரண்டியால் தூர் வாரத்தான் வேண்டும். மதில்களில் மட்டுமல்ல, உறவுகளிலும் விரிசல் இயல்புதான். அதை நம்பிக்கை என்ற மேற்பூச்சால் சரி செய்து புத்துணர்வாக்கிக் கொள்வதே வாழ்க்கையின் தாத்பரியம். இரண்டாவது வாழ்க்கை என்ற இதமற்ற நெருடல் மறைய இரண்டர கலந்தார்கள். இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய். Thank.